என் அன்பு பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே அளிக்கின்றேன். எனது பிள்ளைகளின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகின்றேன் என்பதை முழுமையாக நம்புவான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் எனது ஆசிர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. தாய் எப்படி தன் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாளோ, அதேபோல் இந்த Sai என் பிள்ளைகளுக்கு எது தேவையோ எது நன்மையோ அதை பார்த்து பார்த்து நான் செய்வேன். நான் இருக்க எதற்கும் பயப்பட வேண்டாம் குழந்தையே, கவலை வேண்டாம். என்னையே முழுமையாக நம்பு. நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்வோடு அனுபவிப்பாய். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி வருகின்றேன். காத்திரு, உன் பிரச்சனைகள் எல்லாம் நானே தீர்த்து வைக்கப் போகின்றேன். கலங்காதே தங்கமே, உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. என் ஆசிர்வாதம் என்று உனக்குண்டு குழந்தையே. எவ்வளவோ இக்கட்டான சூழ்நிலையாகட்டும், தாங்க முடியாத வேதனையாகட்டும், உன்னுடன் மாதா, பிதா, குரு, தெய்வமாக உன் மனதினுள் Sai அரியாசனமிட்டு வீற்றிருக்கின்றேன். என்னை மனதார சரணடை. உன் மனதில் சாந்தி நிலவட்டும். நம்பிக்கையையும் பொறுமையையும் உனது அணிகலனாக அணிந்திரு. நல்லதே நடக்கும் குழந்தையே. நல்லதை மட்டுமே நினை, மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உன்னை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும். உன்னை இருள் சூழ்வதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. என் ஒளி எப்போதும் உன்னுடனும் உன் குடும்பத்துடனும் இருக்கும். என் மீது பக்தி உள்ளோர்க்கு குறையேதும் உண்டோ? அவர் மனதால் என்ன வேண்டுமென்று விருப்பப்படுகிறாரோ அது அவரிடம் உழைப்பு ஏதும் இல்லாமலேயே வந்து சேரும். யாரை நான் அரவணைக்கின்றேனோ அவர் தம்முடைய வீட்டிலிருந்தாலும் சரி, ஏதோ தீவிலிருந்தாலும் சரி, சர்வ நிச்சயமாக நான் அவர் அருகில் இரவும் பகலும் இருப்பேன். என் குழந்தைகள் எங்கே சென்றாலும் எவ்விடத்தில் இருந்தாலும் நான் அவர்களுக்கு முன்னரே அங்கு சென்று சற்றும் எதிர்பாராத வகையில் அவர்களுக்கு நான் தரிசனம் அளிப்பேன். எனக்கு வெளியில் சொல்ல முடியாத எவ்வளவோ கஷ்டங்கள், வேதனைகள் சாயப்பாவிடம் சொல்லியும் தீர்க்க முடியாமல் விட்டுவிட்டார் என்று எண்ணிவிடாதே. என் குழந்தைக்கு எப்போதும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை வரவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையையும் பொறுமையையும் கைவிடாதே. வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே மனிதர்களை நாம் அடையாளம் காணத்தான். கோடி கற்களுக்கு மத்தியில் இருந்தாலும் வைரக்கல் மங்கி விடுவதில்லை. கோடி பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படித்தான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். ஆனால் இந்த குருவாகிய சாகியின் பார்வை உன்மேல் விழுந்தால் உனக்கானது கண்டிப்பாக உன்னிடம் வந்து சேரும். உன் விதியையே நான் மாற்றியமைப்பேன் குழந்தையே. உரிமை இருப்பதாக எண்ணி பேசி வருந்துவதை விட உன் எல்லை அறிந்து தொலைவில் இருப்பதே நல்லது குழந்தையே. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி நல்லவனாக நடிப்பதைக் காட்டிலும் உள்ளிருப்பதை அப்படியே பிரதிபலித்து கெட்டவனாகவே வாழ்ந்துவிடலாம் குழந்தையே. பொய் பேசும் திறமையை வைத்துக்கொண்டு பலருடைய வாழ்க்கையை எளிதில் நாசம் செய்கின்றார்கள் சில மோசமான மனிதர்கள். இவர்களிடம் சற்று விழிப்புடனே இரு குழந்தாய். அவமானப்பட்ட பின் கற்றுக்கொண்ட எதுவும் அவ்வளவு எளிதில் மறந்து போவதில்லை. யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை படைத்த இறைவன் நொடி தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றார். கூடிய விரைவில் உன்னை ஷீரடிக்கு நான் அழைப்பேன். என் பக்தன் எங்கு இருந்தாலும் காலில் நூலை கட்டி நான் இழுப்பேன் என்பதை மறந்து விடாதே. கலங்காதே தங்கமே, உன் saiappa நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உனக்கு எந்த கஷ்டத்தையும் நான் வர அனுமதிக்க மாட்டேன். உன் துன்ப காலத்திலும் யாருடைய நட்பு தொடர்கிறதோ அவர்கள் மீது நம்பிக்கை வை. நீ நன்றாக இருப்பாய். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. அதனால்தான் சில வார்த்தைகள் அழுகையையும் சில வார்த்தைகள் ஆறுதலையும் சில வார்த்தைகள் ஆனந்தத்தையும் தருகின்றன. ஒழுக்கமும் உண்மையும் பெண்ணுக்கு அழகு. நம்பிக்கையும் நாணயமும் ஆணுக்கு அழகு. மற்றவர்களின் செயல்களை மாற்ற முயற்சித்து மனவேதனை அடைவதை விட உன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு வாழ பழகு குழந்தையே. அதுதான் உனக்கு நல்லது. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறில்லை. ஆனால் இதையே வாடிக்கையாக்கி விட்டால் உனக்கும் உணர்வுகள் இருப்பதையே மறந்து விடுவார்கள். இதுவே மனிதர்களின் இயல்பு. உன் வீட்டில் உப்பு இல்லை என்றால் கடையில் வாங்க பணவசதி இல்லாவிட்டால் உப்பில்லாமல் சாப்பிட கற்றுக்கொள். அடுத்த வீட்டில் கடனை மட்டும் கேட்காதே. மௌனத்தில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகின்றதோ அவர்களே நமக்கு கிடைத்த உன்னதமான உறவுகள்.
அன்பு குழந்தையே, நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடையப் போகின்றது. என்று முதல் உன்மேல் விழும் பார்வை இந்த சாகியின் பார்வை. எல்லாம் சரியாகத்தான் போகின்றது. இனி குழப்பமில்லை. சரியான நேரத்தில் உதவி கிடைக்கும். அமைதியாக இருந்து என் Sai சத்சரிதத்தை படி. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நான் இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. உன் வீட்டில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சி ஒன்று நடக்கப் போகின்றது. நானே உன் பக்கத்தில் இருந்து அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ யாருக்கும் தெரியாமல் கண்ணீர் வடித்ததெல்லாம் போதும் குழந்தையே. உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். கலங்காதே, நான் பார்த்துக் கொள்கின்றேன். சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதால் மட்டுமே அவர்கள் மகிழ்ச்சியாய் இருக்கின்றார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். பாவம், பலர் தங்கள் துயரத்தை மறைக்க சிரிப்பை ஒரு கவசமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். யாருக்குத்தான் வாழ்க்கையில் கஷ்டமில்லை குழந்தையே? கலங்காதே. என் பாதத்தில் உன் கஷ்டங்களை சமர்ப்பித்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ தேடியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை நிம்மதியானது, நிரந்தரமானது. கவலை கொள்ளாதே. அடுத்தவர் மனநிலையை யாருமே அறிவதில்லை, அறிந்து கொள்ளவும் விரும்புவதில்லை. ஆனால் தன் மனதில் நினைப்பதை மட்டுமே பிறருக்கும் வலிக்கும் என்பதை கூட உணராமல் பேசும் மனிதர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கின்றனர். பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் கொண்டவர்கள் எல்லோர் உள்ளத்திலும் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். ஒன்றை மட்டும் உறுதியாக எண்ணிக்கொள். என்றைய உங்களின் கஷ்டங்கள் நிரந்தரமும் இல்லை. அதேபோல் உங்களை கஷ்டப்படுத்தியவர்களின் சந்தோஷமும் நிரந்தரமில்லை. உங்களை கைகளில் ஏந்தியவர்களை ஒருபோதும் அடுத்தவர்களிடம் கையேந்தி நிற்க வைத்து விடாதீர்கள். அது மிகப்பெரிய பாவம் குழந்தையே. ஒருவரது உணர்வுகளை காயப்படுத்தாதீர்கள். அவரே உன்னை மன்னித்தாலும் காயம் அவரின் மனதில் வலித்துக் கொண்டே தான் இருக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்திருக்கின்றார். என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடக்காது. அனைத்தையும் நான் அறிவேன். நீ நினைத்ததை நடத்தி தருவேன். நம்பிக்கையோடு இரு. அதிகமாக நேசிக்கவும் கூடாது, அதிகமாக யோசிக்கவும் கூடாது. இரண்டுமே ஒரு நாள் உன்னை பைத்தியமாக்கிவிடும். தன் தவறை உணர்ந்தவன் திருந்து விடுவான். தன் தவறை நியாயப்படுத்தியவன் திருந்தவே மாட்டான்.
முடிந்தவரை உன் வேலையை சிறப்பாக செய்துவிடு. உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் தானாக கிடைக்கும். உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அதுதான் உன் மிகப்பெரிய வெற்றி. அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் அன்பாய் பேசுங்கள். எந்த நாற்காலியும் யாருக்குமே நிரந்தரமில்லை குழந்தையே. விரும்பியதை பெறுவதெல்லாம் பெரிய காரியம் ஒன்றுமில்லை. விரும்பியது கிடைக்குமா என்ற பதட்டம் இல்லாமல் இரு. அதுவே உன் தேவையை அடைய ஆயிரம் வழி பிறப்பிக்கும். வாய்ப்பே இல்லை என்றாலும் நான் பிறக்க வைப்பேன். கவலையே படாதே, நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. மனித வாழ்க்கையே ஒரு நாடகம் குழந்தையே. அதில் ஆளுக்கு ஒரு வேடம். ஒரு சிலர் நல்லவர்களாக. இயக்குனரான எனக்கு தெரியாதா யார் நன்றாக நடிக்கின்றார் என்று? வழிகளை மட்டும் பார்த்து ஓய்ந்து விட்டதா? அதன் பின்னால் வந்த வழிகளை நீ கவனிக்கவில்லை தங்கமே. காரணமே இல்லாமல் எந்த வழியும் வந்து செல்வதில்லை. காரணத்தை கண்டுபிடி. காரியத்தை நான் நடத்தி தருகின்றேன். உன்னுடைய நெஞ்சில் வஞ்சகம் இல்லாதவரை உன்னை யார் வஞ்சித்தாலும் திருப்பி அடிக்கும் காற்று உனக்கு சாதகமாகவே அடிக்கும். எண்ணம் தான் வாழ்க்கை. நமது வலிமையான எண்ணமே நமது வாழ்க்கையை உருவாக்கும் என்று நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நம்புகின்றீர்களோ அது நிச்சயம் நாளை நடக்கும் என்பதே உண்மையாகும். அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னைப் போல வாழ வேண்டும் என உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு குழந்தையே. உடன் இருப்பதால் மட்டும் உறவுகள் ஆகிவிட முடியாது. எங்கேயோ இருந்து கொண்டு நமக்கு ஒன்று என்றால் துடிக்கும் ஒவ்வொரு இதயமும் தான் உண்மையான உறவுகள். சோகம் தனிமையில் கூட வரும். ஆனால் உண்மையான சந்தோஷம் அன்பானவர்கள் இருக்கும்போது மட்டுமே வரும். வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். கடமையை நிறைவேற்றுங்கள். லட்சியம் சாதியுங்கள். சோகம் தாங்கிக் கொள்ளுங்கள். போராட்டம் வென்று காட்டுங்கள். பயணம் நடத்தி முடியுங்கள். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன் தங்கமே? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கின்றார்களோ அதே தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் நான் இருக்கின்றேனே, அது போதாதா? தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும். இறுதியில் தர்மமே வெல்லும். என் தங்கமே, என் முழு ஆசியுடன் நீ சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வாய். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கின்றேன். இனி நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும். சந்தோஷமாக இரு. உன்னால் பயன் கிடைக்கும் வரை நீ நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன். உன்னால் எந்தவித பயனும் இல்லை என்றால் நீ கெட்டவன். இதுதான் மனிதர்களின் குணம்.
எல்லாம் உனக்கு தாமதமாக நடக்கின்றதே என்று நினைத்து கலங்காதே. தாமதமாக கொடுத்தாலும் நான் உனக்கு தரமானதாக கொடுப்பேன். அது உன் வாழ்க்கை தேவை என்றாலும் உன் வாழ்க்கை துணை என்றாலும் யாம் பெற்ற இன்பம் நீயும் பெற வேண்டும் என்பதினால். சுகமாக வாழும் காலத்திலேயே துக்கத்தையும் பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாழ்வும் தாழ்வும் மனிதனுக்கு மாறி மாறி வரும். உண்மையான அன்பிற்கு துரோகம் செய்து நீ உலகத்தையே விலை கொடுத்து வாங்கினாலும் நிம்மதி என்பது கிடைக்காது குழந்தையே. உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்து தான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது. நம்மிடம் சொல்வதற்கு நிறைய பதில்கள் இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பதே சிறந்த பக்குவமாகும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது குழந்தையே. நல்ல நண்பனை அடைய விரும்பினால் நீயும் நல்லவனாக இருக்க வேண்டும். ஏங்கிய மனதை விட தாங்கிய மனதிற்கே பலம் அதிகம். ஏங்கிய மனம் விட்டு சென்றாலும் தாங்கிய மனம் எப்போதும் அன்பையும் நினைவுகளையும் சுமந்து கொண்டே இருக்கும். மெதுவாக பேசு, அது உன் ரகசியங்களை பாதுகாக்கும். நல்ல எண்ணத்தோடு இரு, அது உன் நடத்தையை பாதுகாக்கும். எந்த விமானமும் ஓடுபாதை முடிந்தவுடன் நின்று விடுவதில்லை. அங்கு தான் அது பறக்கவே ஆரம்பிக்கின்றது. முடிந்துவிட்டது என்று நினைக்கும் இடத்தில்தான் ஒரு புதிய செயல் ஆரம்பமாகின்றது. கலங்கிய கண்களை நேசி, ஆனால் நேசித்த கண்களை ஒருபோதும் கலங்க வைக்காதே. இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பதில்லை. ஒன்று பணத்தால், இன்னொன்று குணத்தால். உன் மனதை காயப்படுத்துவது உன் சிந்தனைகள் மட்டுமே. என்னை மட்டுமே நம்பு, நல்லதே நடக்கும். வசதியை காட்டி பூசாரியை விலைக்கு வாங்கலாம், ஆனால் கடவுளை விலைக்கு வாங்க முடியாத குழந்தையே. நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சிலவற்றை கடந்துவிடு, சிலவற்றை மறந்துவிடு. நான் உனக்கு துணை இருக்கின்றேன். உண்மையான உறவுகளுக்கு விட்டுக் கொடு, ஏனெனில் அது பாசம். உறவெனும் பெயரில் உன்னை உபயோகப்படுத்திக் கொண்டே இருப்பவர்களை விட்டுவிடு, ஏனெனில் அது வேஷம். தேவைக்காக தேடாமல் தேவையே நீதான் என்று தேடு. நான் உனக்கு துணையிருப்பேன். என் நாமம் ஒன்றே போதும் உன் வாழ்க்கை என்னும் தெய்வீகமான படகில் பயணம் செய்ய. என் நாமமே உனக்கு தோணியாக, அதுவே உன்னை முக்தி என்னும் முழுமையான மோட்சத்தில் கரை சேர்த்துவிடும். உன் விடாமுயற்சி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உனக்குள் நானிருந்து செயல்படுவேன். உன்னை விட்டு போன உறவையே எத்தனை நாள் நினைத்து கொண்டே இருக்கப் போகின்றார்? அந்த உறவு ஏற்படுத்திய வெறுமையை நிரப்ப இன்னொரு உறவை தேடாதே, அது நிலைக்காது. உன் உண்மையான அன்பை புரிந்தவர் என்றால் கண்டிப்பாக எத்தனை காலம் ஆனாலும் உன்னை தேடி வருவார்.
உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தும் பொடி பொடியாகி உன்னை விட்டு நீங்கும். நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறி வருவா. என் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு நிலைத்திருக்கும் தங்கமே. உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.